அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காசியே கிடைத்தாலும் மாசை கிடைக்காது என்றொரு மூதுரை உண்டு. அதாவது புராதன புண்ணிய பூமியில் ஏராளமான புனித புண்ணிய தீர்த்தலங்கள் அழகுற திகழ்கின்றன. அவற்றின் முதன்மையானது வாரணாசி எனப்படும் காசி திருத்தலமாகும். மானிட பிறவி எடுத்துள்ள அனைவருக்கும் முக்தியளிக்கும் 7 திருத்தலங்களுள் 12 ஜோதி லக்ன கஷேத்திரங்களிலும் முதன்மையானது காசி. காசி நகரம் முழுவதுமே சிவபூமி என்பதால் ஏராளமான பெரியோர்கள், சிவபக்தர்கள் ஆகியோர் காசி மண்ணில் காலடி வைக்க மனமில்லாமல் தவழ்ந்து சென்று விஸ்வநாத பெருமானை தரிசித்து வந்ததாக புராண நூல்கள் விவரித்துள்ளன. பல பிறவிகளில் ஆதி திருத்தலத்தை தரிசிக்காமலும் அங்குள்ள கங்கையில் புனித நீராடாமலும் நம் வாழ்க்கை முடிகிறதே என்று மரண தருணத்தில் வருந்தியபடி உயிர் பிரியும் ஜீவர்களுக்கு மட்டும்தான் மறுபிறவியில் காசி திருத்தலத்தில் கங்காஸ்தான பலனும் விஸ்வநாத பெருமான், அம்பிகை, அன்னபூரணி ஆகியோருடைய தரிசனமும் கிடைக்கும் என காசி புராணம் கூறுகிறது. இத்தகைய புனிதமும் பெருமையும் கொண்டு திகழும் காசி திருத்தல தரிசனமும் கங்காஸ்தானமும் கிடைத்தாலும் கூட மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்றுதான் விரதமிருந்து பார்வதி பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும். இதற்கு பல பிறவிகள் எடுத்து ஏராளமான புண்ணியத்தை சேர்த்து வைத்தால்தான் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி என்று பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மாதமான இந்த மாதத்தில் மிதுனராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. இருப்பினும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பதால மருத்துவ செலவுகளை இந்த மாதத்தில் உங்களால் தவிர்க்க முடியாதுங்க. இருந்தாலும் இந்த செலவுகளை நீங்கள் செய்வதன் மூலமாக வரவிருக்கும் விரய செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியும்.
மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனதில் நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் தீர யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. விவாக முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது மாசி 12ஆம் தேதி வரை சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கவில்லை. அதற்கு பிறகு சுபபலம் பெறுவதால அவராலும் ஏகப்பட்ட நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. நெருங்கிய உறவினர்களிடையே சிறு சிறு வாக்குவாதமும் அதனால் ஒற்றுமை குறையும் நிலவலாங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண் ஆகியோருடைய பிரச்சனை கவலை அளிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள் உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து நீங்கள் அதற்கான தீர்வுகளை யோசிக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. மிதுன ராசினியர்களுக்கு இந்த மாசி மாதம் அதிக அலைச்சல், வெளியூர் பயணங்கள் ஆகியவற்றினால் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் உங்களுடைய கவனத்தை உங்களுடைய ஆரோக்கியத்தில் வைப்பது மிகவும் நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் சனி பகவானும் சேர்ந்திருப்பதால வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. நீங்கள் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்துல மேலதிகாரிகளுடன் வாக்குவாதமும் பகையுணர்ச்சி மேலிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உழைப்பிற்கும் பதவிக்கும் ஏற்ற ஊதியமும் கிடைப்பது மிகவும் கடினங்க. ஒரு சிலருக்கு மனதிற்கு பிடிக்காத இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க என்பதை கிரகநிலைகள் மிக தெளிவாக எடுத்துக்காட்டுதுங்க. இந்த மனதிற்கு பிடிக்காத இடமாற்றமாக இருந்தாலும் கூட இவற்றை ஏற்றுக்கொள்ளுங்க. பிற்காலத்தில் இதன் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் அன்பர்களுக்கு தாய்நாடு திரும்ப ஆர்வம் அதிகரிக்குங்க. அன்றாட பணிகள்ல சோர்வும் ஆர்வ குறைவும் ஏற்படலாங்க. ஜீவனஸ்தானத்தில் பலம் வாய்ந்த ராகு இருப்பதால் உங்களுடைய அன்றாட பணிகள்லையும் உயர் அதிகாரிகளுடன் அலுவலக கடமைகள் பற்றி விவாதிக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களுடன் பழகும் போது முன்கோபத்தை தவிர்ப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் இந்த மாதம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. லாபத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள அரும்பாடுபட வேண்டி இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பது நிதி நிறுவனங்களினால் பிரச்சனைகள் ஏற்படுவதை குறைக்குதுங்க. அவசர முடிவுகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் குறைத்துக் கொள்வது அவசியங்க. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. வெளிமாநிலங்களுக்கு சரக்குகள் அனுப்புவதில் எதிர்பார்த்த தடங்கல்கள் பிரச்சனைகளும் ஏற்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதால நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை துணிந்து நீங்க இந்த மாதத்தில் மேற்கொள்ளலாங்க.
ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு உதவிகரமாக அமையவில்லைங்க இந்த மாசி மாதம். ஆனால் இந்த மாசி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு அனுகூலமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள் படிப்பில் கவனம் அவசியங்க. தேவையில்லாத கவனச்சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லதுங்க. அப்படி பழகும்போது அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாடாக மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியங்க. இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிக்காமல் இருப்பதும் ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த மாசி மாதம் முழுவதுமே செவ்வாய் மற்றும் ராகு இருவரும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. செவ்வாய் தான் பூமிக்காரகர், அதாவது விவசாயத்துறைக்கு அதிகாரி ஆவாருங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று சிரமம் தாங்க. சந்தை நிலவரமும் அனுகூலமாக இருக்காது. கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. இருந்தாலும் அவற்றை சமாளித்து ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாரு. பூர்வ புண்ணிய மற்றும் சப்தம ஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவுங்க. குழந்தைகளுடைய கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வைத்தீஸ்வரர் கோவில் தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது மிதுன ராசியினருக்கு.